நான் தான் என்னை சுற்றி தான் பாஜகன்ற மாதிரி பண்ணாரு. அவருக்கான டீம் உருவாக்குனாரு, வேற லெவலில் கொண்டு போனார். ஆனால் அவர் ஒரு அரசியல்வாதி இல்லை அப்படின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இளைஞர்களை குறிப்பிட்ட 21 to 24 இளைஞர்களை ஈர்த்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானை சொல்லலாம், அண்ணாமலை சொல்லலாம், டிஎம்கே சொல்லலாம், ஏடிஎம்கே மற்றவர்களோ இல்லைன்னு சொல்லலாம். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாஜகல அந்த இது இருக்குது, தாவேக்கால கூட இல்லை அந்த ஜனநாயகம்.
ம்.
தமிழிசை ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, நீட்டு மற்ற விஷயம்லாம் பதில் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அண்ணாமலை ஒரு பக்கம் பேசுகிறார், நயினார் ஒரு பக்கம் பேசுகிறார், பொன்னார் ஒரு பக்கம் பேசுகிறார், வானதி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இதுதான் ஜனநாயகம். ஆனால் எல்லாரும் ஒருமித்த குரலில் பேசணும்.
ம்.
விஜய் சைடோ பாஜக சைடோ பேச்சுவார்த்தைன்னு எங்கேயுமே சொல்லலை. பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான அறிகுறியும் நான்லாம் விசாரித்த வரையில எங்கேயுமே இல்லை. இவரை இஸ்லாமிய விரோதியாக மாற்றிக்கிட்டே வர்றாங்க, நாளைக்கு இன்னைக்கு சேர மாட்டாரு, ஜெயிச்சு முடிச்சோடனே சேருவார்னு நரேட்டிவை முடிச்சிருவாங்க. ஏடிஎம் கூடயே போகாதவர் இன்னைக்கு என்டிஏ, ஏடிஎம்கே, பிஜேபி இவங்கெல்லாம் ஃபார்ம் ஆகி பாமகவும் நாளைக்கு போகிற வாய்ப்பு இருந்து தேமுதிக வாய்ப்பு இருந்தா 10ஓட 11 அத்தோட இது ஒன்று விஜய் போவாரா?
ம்.
அப்படிக்கான வாய்ப்பு இல்லை. உன்னை அறியாமல் உன்னை இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன்னு ஒரு கட்டமைச்சுக்கிட்டே வர்றாங்க. அங்கே ஆரம்பத்திலே அடிக்கணும், ஆரம்பத்திலே கட்டே போடணும். ஒழுங்கான ஜேர்னலிசத்துடைய எத்திக்ஸு மிஸ்லீடு இருக்கக்கூடாது. விஜய் ஓடி வந்த ரசிகர் விஜய் சொன்ன அந்த சொல் ஒன்றும் இல்லை தம்பி, ஓரமாக போ, இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க.
சார் அன்னைக்கு கரெக்ட் கரெக்ட் நான் சொல்றேன். ஒரே ஒரு சின்ன கிளாரிட்டி.
நீங்க அப்படியா?
நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஏதாவது பிரச்சனையா?
கண்டிப்பா இருக்குமே, எப்படி இல்லாம இருக்கும்? அண்ணாமலைன்ற ஒரு பெரிய ஆளுமை, நான் தான் தலைவர் நினைச்சிட்டு இருக்க இடத்துல அண்ணாமலை போய் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை மட்டும் இல்லை, நயினார் நாகேந்திரனுக்கும் பாஜகவில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஆதரவாளர், அண்ணாமலை ஆதரவாளர் விட்டுருங்க.
அண்ணாமலை ஆதரவாளர்கள் அப்படி வச்சுக்கலாமா? ம்.
அண்ணாமலை வந்து பாஜகனா ஒரு மேல்தட்டு வர்க்கம் மட்டும்தான் தலைவர்களாக வருவாங்க அப்படின்றத மேல்தட்டு வளர்களும் ஏற்றுக்கிட்டு இது பொன்னாரும் தமிழிசையும் வந்தாங்க.
ம்.
ஆனால் அவங்களாம் ஒன்றும் பெருசாக செயல்பட முடியல. ஏன்னா அவர்கள் மேல்தட்டு வர்க்கத்தினுடைய அந்த ஆதிக்கத்துக்கு தான்.
ம்.
அண்ணாமலை வந்து இதை உடச்சி விட்டார்.
ம்.
நான் தான் என்னை சுற்றி தான் பாஜகன்ற மாதிரி பண்ணார், அவருக்கான டீம் உருவாக்குனாரு, வேற லெவலில் கொண்டு போனார். ஆனால் அவர் ஒரு அரசியல்வாதி இல்லை அப்படின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, யார் பொது எதிரியை வீழ்த்தணுமோ அதை விட்டுட்டு அதிமுகவும் சேர்ந்து அடித்து ஸ்பிளிட் பண்ணுற வேலைலாம் பண்ணி திமுகவுக்கு துணை போய் ஒரு மாதிரி திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சார். அதையும் டெல்லி மேலிடம் கவனிச்சுட்டே இருந்தது. அதனால 12 சீட்டு வரைக்கும் இழப்பீடு என்டிஏக்குன்றது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சது.
ம்.
ஆனாலும் அண்ணாமலை ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றார், மற்ற பாஜக தலைவரோட இளைஞர்கள் மத்தியில் ரீச் ஆயிட்டாரு அப்படின்றது. இளைஞர்களை குறிப்பிட்ட 21 to 24 இளைஞர்களை ஈர்த்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானை சொல்லலாம், அண்ணாமலை சொல்லலாம், டிஎம்கே சொல்லலாம், ஏடிஎம்கே மற்றவர்களோ இல்லைன்னு சொல்லலாம். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட அண்ணாமலை ஏதோ செய்கிறான்னு விட்டாங்க. ஆனால் ஒரு மாற்றம் வருது, ஏடிஎம்கே என்டிஏ சேருது, பழைய என்டிஏ ஃபார்ம் ஆகுதுன்னா இந்த இடத்துல அண்ணாமலையை வச்சுக்கிட்டு இருந்தால் சிக்கலாகும்.
ம்.
என்னதான் இது பண்ணாலும் அப்போ வந்து ஒரு டீம் எதிர்க்க மறுபடியும் அண்ணாமலைக்கு எதிரான டீம் சேருது. அது ஒரு பொம்மை தலைவரை கொண்டு வர ட்ரை பண்ணுது மறுபடியும்.
ஓகே.
அப்போதான்
இபிஎஸ்க்கு ஆதரவான ஒரு தலைவர். ம்.
இவர்களுக்கு ஆதரவான தலைவர்
ம். அந்த கீழ் லெவல்ல செகண்ட் லேயர்ல இருக்கவங்க.
செகண்ட் லேயர் லெவலில்.
ம்.
அப்போ பாஜக டெல்லி தலைமை என்ன பண்ணுதுன்னா ஏடிஎம்கேவும் பிஜேபியும் மறுபடியும் வந்து இணைஞ்சிருக்காங்க. தென் மாவட்டத்தில் பிஜேபி வளர்ந்துட்டு வருது.
ம்.
இப்போ தென் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அங்கே இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதிப்படுத்துகிற ஒருத்தரை நம்ம போடுவோம். ப்ளஸ் ஏடிஎம்கேட ஒரு இணக்கமாக தலைவராக இருப்பார். அவர் இன்னைக்கு இருக்கிற தலைவர்களில் கொஞ்சம் வித்தியாசமானவர். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதவாத அரசியல் எடுபடாது. அந்த மாதிரி மதவாத அரசியலை செய்யாத ஒரு தலைவரை கொண்டு வரணும்னு இது எல்லாத்தையும் வச்சு நயினார் நாகேந்திரனை கொண்டு வர்றாங்க. இந்த இடத்துல அண்ணாமலை நகர்த்துறாங்க.
ம்.
இயல்பாகவே அண்ணாமலைக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து இயல்பு தானே எல்லா தலைவருக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி அவரும் நகரணும், எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும். தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் நேற்று நீங்கள் இங்கே உட்காந்து பேட்டி கொடுப்பீங்க, உங்கள் சைடில் உட்காந்துருக்கிறவர் அடுத்து அவர் தலைவரானால் அவர் இங்கே உட்காந்துருப்பார், நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பீங்க.
நாளைக்கு மாறி போகும். சைட்ல உட்காந்து.
இது வழக்கம், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதை வந்து அண்ணாமலை அவர் ஒன்றும் பெருசாலாம் எதிர்ப்புலாம் தெரிவிக்கல.
ம். ம்.
இங்கே சில
ஆனா என்னன்னா பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இவர் தான் தலைவர், ஆனா இவர் லீடரா இருக்காரு அண்ணாமலை சொல்றாரு, ஆனா இவரும் தலைவரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈக்குவேஷன்ல ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரியே போகுது.
அது வந்து நீங்கள் அண்ணாமலை தலைவராக இருந்து மாறி 2 மாதம் தான் ஆகுது.
ம்.
அப்போ அண்ணாமலைன்றவர் தாக்கம் இருக்கும்.
அந்த தாக்கம் இருக்குன்றீங்களா? ம்.
ரெண்டாவது அண்ணாமலைன்றவர் ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறதுல கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டார்.
ம்.
இந்த லண்டன்லாம் போயிட்டு வந்தோன்னே ஒரு விஷயத்தை விலக்கி சொல்கிறதுல பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகல அந்த இது இருக்குது, தாவேக்கால கூட இல்லை அந்த ஜனநாயகம்.
ம்.
தமிழிசை ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, நீட்டு மற்ற விஷயம்லாம் போய் சொல்கிறாங்க, அதான் பண்ணுறாங்க.
ம்.
அண்ணாமலை ஒரு பக்கம் பேசுகிறார், நயினார் ஒரு பக்கம் பேசுகிறார், பொன்னார் ஒரு பக்கம் பேசுகிறார், வானதி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இதுதான் ஜனநாயகம். ஆனால் எல்லோரும் ஒருமித்த குரலில் பேசணும், ஒரே பாட்டில் பேசணும்.
ம்.
யாரும் யாருக்கும் ஏன்னா அந்த ஊரில் சின்ன அவல் கிடைச்சா கூட, நேற்று கூட ஒரு ட்விட்டர் பார்த்தேன், அண்ணாமலை என்னமோ நயினாருக்கு எதிராக பேசுன மாதிரி, கூட்டணிக்கு எதிராக பேசணும். ஆனால் நான் பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. ஆட்சி நம்ம திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை விட நாம் ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறோன்றதையும் நம்ம வலியுறுத்தணும். அதான் தேர்தல் அறிக்கை.
ம்.
அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும், அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் பாஜகவும் கவனமாக இருக்கிறது, அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் அதில் கவனமாக இருக்கிறது தான் பேசுகிறார். ஒன்றும் பெருசாக அதெல்லாம் பேசல.
ஆனா அதுல அவங்க கோட் பண்றது திமுக என்ற பொது எதிரியை வீழ்த்துறதுக்காக நாங்க சேர்றோங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றாரு அது. ஆனா இங்க தொடர்ச்சியா அதிமுக தரப்புலையும் நயினார் நாகேந்திரன் தரப்பையும் சொன்னப்பட்டது திமுக பொது எதிரி, அவங்கள வீழ்த்தணும், அதுக்குதான் நாங்க சேர்ந்திருக்கோங்கிறத அவங்க சொன்னது. ஆனா அதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அண்ணாமலை சொல்றதை எப்படி?
அவர் அப்படி சொல்லலை. திமுக என்கிற பொது எதிரியை வீழ்த்துவதை விட அதற்கு மாற்றாக நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க, உங்கள் கவர்மெண்ட் உட்காந்தா என்ன வகையான இதை கொடுக்க போறீங்கன்றது தான் நான் வந்து உடன்படுறேன். அதில் அவர்களும் தெளிவாக இருக்கிறாங்க.
அதுக்கு பின்னாடி இன்னொரு, நீங்க திமுகன்ற பொது எதிரிங்கிறத விட நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, திமுக எதிரி பிக்ஸ் பண்ணலாலும் நம்ம கூட்டணி சேர்ந்தாலும் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு மக்கள்கிட்ட சொன்னாலே மக்கள் நம்மளை வின் பண்ணிடுவாங்க.
நீங்கள் என்ன மாற்று, அதாங்க தேர்தல் அறிக்கை.
நீங்க பொது எதிரின்னு பிக்ஸ் பண்ணி சேரணும்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிற இன்னொரு பொருளும் அதுக்குள்ள வருது இல்ல.
ஆமா, அதுதான். எப்படி போத்திக்கிட்டு பார்த்தாலும் பத்துக்கிட்டு போத்திலாம் எல்லாம் ஒண்ணுதான்.
அதுக்கு நானே தலைவரா இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
பொது எதிரியா அப்படிலாம் கிடையாது. நீங்க ரொம்ப பதட்டப்படாதீங்க.
ம்
இது வந்து ஒவ்வொருத்தர் வார்த்தைக்குள்ளேயும் நம்ம தேடணும்னா இப்போ என் வார்த்தையிலேருந்து 10 அர்த்தம் எடுக்கும்.
ம்
என்ன பொதுவாக சொல்றாங்க அப்படின்னா, இதோடு சேர்த்து இது எக்ஸ்ட்ராவா அவங்க மாற்றா நாங்கள் என்ன பண்ணுவோன்றதையும் கொண்டு வரணுன்றதுல உறுதியா இருக்கிறோம்.
ம்
நாங்களும் இருக்கிறோம், அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் இருக்கிறதுன்றார்.
ம்
அண்ணாமலை என்ன பேசினாலும் அதுல ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்த நேரத்துல ஏதாவது வார்த்தை விடக்கூடாதுன்றதுல அண்ணாமலை உறுதியா இருக்குது. அதனால இது இன்னைக்கு இன்றைய ஜெர்னலிசம் அப்படி ஆயிடுச்சு.
ம்.
ஏதாவது ஒன்னா டக்குன்னு ரஜினி சொன்னாரு, நீங்க நடத்துற
ஆனா உங்களுக்கு தெரியும், அரசியல்ல வார்த்தைகள்ல இருந்தா கூட ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் ரொம்ப முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு வார்த்தையும் எப்படி புரிந்து கொள்ளப்படும். அதுவும் மாநில தலைவரா இருந்தா இப்போ இருந்து இப்போ இருக்க அண்ணாமலை பேசுற விஷயங்கள், நயினார் நாகேந்திரன் பேசுற விஷயங்கள், ஒரு வருஷம் இருக்குன்னு சொன்னதே விஜயோட கூட்டணின்னு கனெக்ட் பண்ற.
நான்
ஏன்னா நம்ம அரசியல் அப்படித்தானே நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு
அதை தான் சொல்றேன். அது ஜெர்னலிசம் இல்லை, மிஸ்லீடு. ஜெர்னலிசத்துல மிஸ்லீடுன்றது இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஒழுங்கான ஜெர்னலிசத்துடைய எத்திக்ஸு மிஸ்லீடு இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த சம்பவம் சதக் சதக் ஐயோ அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. சேத்துல வச்சு நடந்து போயிருப்போம். நம்ம நினைச்சோமோ கத்தியால குத்திட்டான் போல. வயதான அந்த முதியவர் தன் மனைவியிடம் செய்த அந்த காரியம் 5 முறை அப்படின்னு உடனே படிப்பான், என்னடா இது 5 முறை வயதானவர் கணவர் மனைவியிடம் அப்படின்னு உடனே 5 தடவை கத்தியால குத்தினாங்க. இப்படிலாம் வந்திருக்கு. விஜய் ஓடி வந்த ரசிகர் விஜய் சொன்ன அந்த சொல் ஒன்றும் இல்லை தம்பி, ஓரமா போ, இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க.
சார். அன்னைக்கு கரெக்ட் நான் சொல்றேன். ஒரே ஒரு சின்ன கிளாரிட்டி இல்ல, ஒரு சின்ன கிளாரிட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க அப்படியா? அப்படி இல்லை இல்லை, நீங்க அப்படி இல்லைல்ல, அப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஒரு டவுட்டாவே வச்சுக்கோங்களேன், ஒரு டவுட்டே கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சொல்லுங்க.
நீங்க முன்னாடி நம்ம இருந்தபோது எல்லாரும் ஒரு செய்தியை வாசிச்சு அதனுடைய இதை பண்ணி இது பண்றாங்க.
வா,
இன்னைக்கு எல்லாம் ரீல்ஸ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது மக்கள் அந்த டக்குன்னு அதை கடந்து போகும்போது அவங்கள ஹோல்ட் பண்றதுக்கு சில உத்திகளை கையாளுறாங்க.
நல்ல வாய்ப்பு எனக்கு
எல்லா நிறுவனங்களும் அந்த உத்தியை கையாளுறாங்க. இதுல என்ன சிக்கல்?
ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தீர்கள். உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். தலைப்புகள் மிஸ்லீடாக இருக்கக்கூடாது, ஆபாசமாக இருக்கக்கூடாது, அருவருப்பாக இருக்கக்கூடாது.
சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும். சுவாரஸ்யமாக இருந்தால் இதே படிக்கிறவன் படிக்க வருவான். என்னுடைய சொந்த அனுபவம், நான் 2-3 வெப்சைட்டில் தலைமை பொறுப்புலேயே இருந்திருக்கேன். எனக்கு என் கூட ஒர்க் பண்ண பலருக்கும் தெரியும், இன்றைக்கி பலரும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொன்னது, விமர்சனம் வைங்க, அவதூறு பண்ணாதீங்க, ஆபாசம் வேண்டாம், சுவாரஸ்யமாக போடுங்க. இப்போவும் சொல்கிறேன், பல இதில் நான் பேட்டி கொடுக்குற இடத்துல சொல்கிறது, ஆவேசம், அவதூறு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க, அவதூறான வார்த்தைகளை போடாதீங்க. நீங்கள் போடுறதுக்கு எவ்வளோ லீடு இருக்குது, கொஞ்சம் யோசிக்கணும். நல்லா யோசிச்சா அதில் இருக்கிற லீடை கொடுத்தீங்கனால பார்க்க வருவான். இல்லாத லீடை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இவங்க வேலையை தாண்டா, இவனுங்க வந்து ஒன்று போட்டிருப்பான், உள்ளே பார்த்தா ஒன்று இருக்காது. அப்போ உள்ளே வந்து பார்க்க வைக்கிறான். அப்போ இவங்க பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. சமீப காலம் வெற்றியாக இருக்கும், நீண்ட கால வெற்றியாக இருக்காது. அதுதான் நீங்கள் இப்போ எனக்கு பேச கொடுத்த வாய்ப்புக்கு நான் சொல்கிறது. மிஸ்லீடு என்னைக்குமே பண்ணக்கூடாது. மிஸ்லீடு வந்து அவர் என்ன கேட்குறாங்க, வாஜா தவெக வரதுக்கு இருக்கு. ஏங்க தேர்தலுக்குன்னு ஒரு வருஷம் இருக்குது, அவங்க வேணால் இப்போ வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம். எங்களுக்கு அப்படி இல்லை, அதெல்லாம் ஒரு ஆண்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தவெகவை கூட்டணிகள் கொண்டு வர ஓராண்டுக்குள் முடிவு அப்படின்றது மிஸ்லீடு.
இந்த கேள்விக்கான பதிலா, ஏன்னா இப்ப அங்கதான் ஒரு சின்ன ஒரு டவுட் என்னன்னா, விஜய் வந்து பாஜகவை விமர்சிக்கிறாரு, கடுமையா விமர்சிக்கிறாரு, அறிக்கை மூலமா மதவாதன்ற விமர்சிக்கும் போது அதுக்கு பதில்ல நயினார் நாகேந்திரன் விமர்சிக்காம ஓராண்டு இருக்குன்னு சொல்லும்போது ஒருவேளை ஒரு ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்செப்ஷனை நீங்க அதை புரிஞ்சுக்கலையா?
அதுக்கு கேள்விக்குறி போடலாம். அப்படிதான் இப்போ விஜய் தவெக என்டிஏவில் விஜய் அப்படின்னு கேள்விக்குறி போட்டீங்கன்னா அந்த இடத்துல என்ன வரும்னா, நீங்கள் அழுத்தி சொல்லலை, இல்லை அவரும் சொல்லலை அப்படின்னு வந்துடும். போவார் போக மாட்டார், ரெண்டு ஆப்ஷன் அந்த இடத்துல வந்துடும். ஆனால் இது வந்து எப்படின்னா, நீங்கள் லீடு கொடுக்குறீங்க, சொல்லாத ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதா? கேள்விக்குறி போட்டிங்கன்னா அது வேற விஷயம். தலைப்புகளில் பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பிரிண்டில் ஒர்க் பண்ணால் தெரியும். ஆனால் இங்கே யாரும் அந்த இதெல்லாம் கிடையாது. நேராக ஏதாவது ஒரு டிகிரி இன்ஜினியரிங் 5 வருஷம் 4 வருஷம் படிச்சுட்டு வீட்டில் பெரியவங்க சொன்னாங்கன்னு படிச்சுட்டு வெளியில் வந்து வேலை கிடைக்கலன்னு மீடியாவில் வேலை கிடைச்சுன்னு உள்ளே வந்துட்டு எழுத தெரியாது, டைப் பண்ண தெரியாது, 10 பேர் ஒரு பக்கம் ஓடினாங்கன்னா அந்த பக்கம் ஓடுறது, இது எல்லாம் பத்திரிகையாளருக்கு அழகு இல்லை. தனித்தன்மையோடு இருக்கணும், தேடணும். ஒரு விஷயம்னா அதை பற்றி படிக்கணும், அது சம்மந்தமாக கேள்வி கேட்கணும். மைக்கை போடுறது சொல்லி முடிச்சோன்னா மைக்கை சுட்டிட்டு வந்துடுறது, இது மீடியா அப்படி எத்திக்ஸ் கிடையாது. அப்போ எங்கோ சிலர் இதில் விதிவிலக்காக இருக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, பண்ணுறாங்க. நீங்கள் இன்றைக்கும் பிரிண்டில் பார்த்தீங்கன்னா கட்டுரைகள் வருது, அந்த கட்டுரையை கூட படிக்கிறது இல்லைன்ற பல இது ஆர்டிஐ போட்டு பத்திரிகையாளர்கள், ஆர்டிஐ போடுற பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க. ஆர்டிஐ போட்டு எடுத்து அந்த டீட்டெயில் எழுதுறவங்களாம் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பத்திரிகைகளில் தலைப்பு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று நம்ம சொல்கிறது வெப்சைட்டுகளில் எது இருக்கக்கூடாதுன்னா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றத, அதாவது என்ன இருக்குன்றதை முழுசும் வெப்சைட் சிலர் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு அவன் தலைப்பை பார்த்துட்டு போயிடுவான். அப்போ அவனை உள்ளவும் வர வைக்கணும், மிஸ்லீடும் இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டுக்கும் நடுவில் ஒர்க் பண்ணுறதாங்க.
ஸோ அப்போ இந்த பேச்சுகள், இந்த மாதிரியான விவகாரங்கள் வந்து அந்த ரீடிங் பிட்வீன் லைன்ஸை பார்க்காம மிஸ்இன்டர்பிரேட் பண்ணாம போடுங்கன்னு சொல்றீங்க, அதானே?
அதுதாங்க எத்திக்ஸு, அதுதான் நடைமுறை. ஆனால் இங்கே அது கிடையாதுன்ற. இன்னொன்று, இது ஏன் நடக்குது அப்படின்னா இந்த சைட்லேருந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்படுது. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம்ல, விஜய் சைடோ பாஜக சைடோ பேச்சுவார்த்தைன்னு எங்கேயுமே சொல்லலை. பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான அறிகுறியும் நான்லாம் விசாரித்த வரையில எங்கேயுமே இல்லை. ஆனால் விஜயை என்டிஏக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நடக்குதுன்னு கிளப்புறாங்க. விஜய் தரப்பு என்டிஏக்குள்ளே போயிடும்னு சில இதை பேச வைக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதை விவாதமாக எடுத்துக்கிறாங்க. அதில் வர்ற சிலர் போவார் அப்படின்னு பேசுகிறாங்க.
இல்ல ஏன் அந்த டவுட் வருதுன்னா, அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அறிக்கை கொடுத்த புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கலாமே தாவேக்கால அப்படிங்கிற.
அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த காலகட்டம் என்னன்னா, அன்னைக்கு அவர்கள் தனியாக தான் நாங்கள் அப்படின்றதுக்காகவும் அவர்கள் சில டிமாண்டை கிரியேட் பண்ணுறதுக்காகவும் யாரு கூட கூட்டணி இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக கூட இல்லைன்னு கொடுத்தாரு.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு வந்துட்டு இப்படிலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் விஜய் உறுதியாக செய்யணும். நம்ம அந்த தலைமை கவனத்துக்கு கொண்டு போகிறோம். உங்களை இஸ்லாமியருக்கு விரோதி, இவர் என்டிஏ கூட்டணிக்கு போயிடுவார், இவர் பாஜகவுடைய இது போயிடுவாருன்னு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதிரான பிரச்சாரத்தை, அதற்கு எதிரான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம சொன்னா இங்க யார்கிட்ட போய் நம்ம சொல்றது?
அதுதான் அந்த இடத்துல அவங்க சைட்ல ஒரு லேக் ஆஃப் அந்த இது இருக்கே, அதனால ஒருவேளை இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால அந்த இன்டர்பிரேஷன் வருது.
என்ன கதையா இருக்குது இது, ரொம்ப ரொம்ப சூப்பர் கதையா இருக்குது. அப்படிலாம் கிடையாது. அப்ப நீங்க வந்து அந்த ஒரு இல்லைன்றதை சுட்டி காமி
இல்ல அவரு புஸ்ஸி ஆனந்த் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அறிக்கை கொடுக்காம இருந்திருந்தா இப்ப இந்த கேள்வியே வந்திருக்காது. ஆக்சுவலா சரி, வழக்கம் போல பர்செப்ஷன் தான் போல இருக்கு அப்படின்னு.
ஏங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல வந்து உங்ககிட்ட என்ன பிரச்சனைனா, ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்றேன். மறுபடியும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க எந்த ஒரு எண்ணத்துல இருக்கீங்களோ அதுல இருந்து மறுபடியும் அதை பார்த்துட்டு, அப்போ நான் அதில் விளக்கம் கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. அன்னைக்கு ஏன் அவர் கொடுத்தாரு, என்ன காலகட்டன்றதெல்லாம் இருக்குங்க.
ம்
ஒவ்வொரு பதிலுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள் அந்த சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு வந்து அப்படி கொடுக்கல, இவங்க கொடுக்கணும், நான் அதை கொடுக்கணுன்றது இதுக்காக இல்லை, இவரை இஸ்லாமிய விரோதியா மாத்திக்கிட்டே வர்றாங்க, நாளைக்கு இன்னைக்கு சேர மாட்டாரு, ஜெயிச்சு முடிச்சோடனே சேருவாருன்னு நரேட்டிவை முடிச்சிருவாங்க. அப்போ இஸ்லாமியர் வாக்குகள் இல்லை இல்லை விஜய்க்கு போட வேணாம், இவருக்கே போடுவோன்னு இருக்கணும்.
இல்ல அங்க கொஞ்சம் விஜய் கவனமா இருக்கலாம்லன்றதுக்காக தான் சொல்றேன்.
நான் தான் சொல்றேன், இருக்கணும்.
ம்
நம்ம அவங்க தலைமைக்கு கொண்டு போறோம். ஆனா அவர்கள் அதை பத்தி பிரஞ்சே இல்லாம இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? இதை வந்துக்கிட்டு இதை எப்படி கொண்டு போறாங்கன்னா, நரேட்டிவ் எப்படி வருதுன்னா, சேர போறாரு, சேர்ந்தா எவ்வளவு சீட்டுன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம்
இப்ப இந்த இது வந்து கிட்டத்தட்ட மிஸ்லீடு மாதிரி இல்லை, சில பேருடைய இது ஏன் என்ன அதுப்பா, நான் எனக்கு கிடைச்ச சோர்ஸ் அது, நான் பேசுறேன், நீ என்ன கேட்கறதுன்னா நம்ம அதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம்
நம்ம சொல்ல வர்றது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது சித்தாந்த எதிரின்றீங்க, பாசிசன்றீங்க. இன்னொன்று விஜய் வந்து இப்போ இருக்கிற இதில் ஏடிஎம் கூட போயிருக்கலாம், ஏடிஎம் கூடயே போகாதவர் இன்னைக்கு என்டிஏ, ஏடிஎம்கே, பிஜேபி இவங்கெல்லாம் ஃபார்ம் ஆகி பாமகவும் நாளைக்கு போகிற வாய்ப்பு இருந்து தேமுதிக வாய்ப்பு இருந்தா 10ஓட 11 அத்தோட இது ஒன்று விஜய் போவாரா?
ம்
அப்படிக்கான வாய்ப்பு இல்லை. இது எல்லாத்தையும் வந்து யதார்த்தமாக சிந்திச்சோன்னா நம்ம சொல்லலாம்.
அப்போ இன்னொன்று நம்ம அந்த இதெல்லாம் விசாரிக்கும் போது அப்படி வரணும் இல்லவே இல்லை சார்.
ஆனா என்னன்னா சார், அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறத விஜய் தரப்புல தான் அதிகாரப்பூர்வமா எங்கேயுமே சொல்லல. ஆனா நம்ம அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எல்லாம் பண்ணாங்கன்னு எல்லாரும் பேசுனாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க, தொடர்ச்சியா அதை அவங்க பேசியதான் இருந்தாங்க.
அதுதான் நரேட்டிவ்ன்றேன், அதைத்தான் நரேட்டிவ்,
அதே மாதிரிதான் இப்ப என்டிஏக்குள்ள விஜய் வர போறாருங்கிற மாதிரியும் இவங்க பேசுறாங்க போல இருக்கு.
அதுதாங்க இதுதான் நரேட்டிவ்ன்றாங்க.
ம்
இது நரேட்டிவ். இந்த நரேட்டிவ்க்கு யாருக்கு லாபம் வருது அப்படின்னு பார்க்கணும். அதை பார்த்து அதுக்கு எதிராக சூட்சும அரசியலை விஜய் தரப்பு கையில் எடுக்கணும்.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பத்திரிகையாளர் எங்களை இப்படி பேசுகிறாங்க, இவங்க என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு ஒரு சில்லுண்டி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 4-5 ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க அதிகபட்சமாக அந்த சமூக வலைதளத்துல தான் இயங்குறாங்க. அதில் 10 பத்திரிகையாளர் ஃபோட்டோ போட்டு இவங்கள்ட்டெல்லாம் உஷாரா இருங்கன்னு. ஆனால் இவங்க எங்கே அரசியல் பண்ணோம், உன்னை அறியாமல் உன்னை இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன்னு ஒரு கட்டமைச்சிக்கிட்டே வர்றாங்க. அங்கே ஆரம்பத்திலே அடிக்கணும், ஆரம்பத்திலே கட்டே போடணும். அந்த அரசியல் இவங்களுக்கு தெரியல. இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், இன்னைக்கு கூட ஏதோ ஒரு அறிக்கை வந்திருக்குது, எங்களுக்காக நேற்று வாதாடினாங்க, நேற்று எங்கள் வழக்கு பெட்டிஷன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னு பேசின மாதிரி. நான் ஒன்றும் அதை கன்ஃபார்ம் பண்ணல.
ம்
அப்போ இவர்கள் இல்லாத விஷயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை தான் கவனம் செலுத்துறாங்க தவிர இதுக்கு நோக்கி அடுத்தது நகரில்.
ஓகே.
நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு அம்மா வைஷ்ணவின்னு யாரோ ஒரு சின்ன பொண்ணு விலகிடுச்சு.
ம். கோயம்புத்தூர்ல
பத்திரிகைகள்லாம் பயங்கர வைஷ்ணவி விலகிட்டாங்க. நேற்று கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டார். நான் கேட்டேன், வைஷ்ணவி யாரு? வைஷ்ணவி சார் யாரு? தாவேக்கால என்ன பொறுப்பில் இருக்காங்க சார்? எந்த பொறுப்புலையும் இல்லை. அப்புறம் வேற என்ன, அதாவது கிளை கழகம் இல்லை, எதுவுமே இல்லை.
தொண்டரா இருக்காங்க, தொண்டரா இருக்காங்க, தவெக தொண்டர்.
எதுல இருக்க? சொந்தக்காரங்களா? தொண்டரா? நான் சொந்தக்காரங்க நினச்சேன். அப்போ தொண்டரா இருக்காங்க. எப்போ அப்போ அவங்க விலகுனதுக்கு என்னப்பா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கேட்குறீங்க?
ம்.
இன்னொன்று, அந்த அம்மா விலகுறது பார்த்தா கட்சி லெட்டரேட்டில் போட்டு நான் விலகுறேன்றாங்க. இவங்க யார்? இவங்க எங்கேருந்து வந்தாங்க? என்னையா இது? என்னையா ஜேர்னலிசம்?
அதுக்கு அந்த கட்சியில இருக்கிற அதிகாரம் தானே சார். கட்சியில் லெட்டர் பேட்ல ஒரு தொண்டரா இருக்கிறவங்க நான் விலகிறேன்னு அறிக்கை கொடுக்கறத ஒரு செய்தியாளர்கள் கேரி பண்றாங்க. ஒரு கட்சியில லெட்டர் பேட்ல எந்த நான் ஒரு கட்சியில இருக்கேன், நான் விலகிறேன்னா நான் கொடுக்க முடியாது. ஆனா அவங்க கொடுக்குறாங்க போது அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ அவங்க செல்வாக்கு இருக்கு போல கட்சியிலன்னு நினைக்கிறது இயல்பு தானே.
காமெடி, செல்வாக்கெல்லாம் கிடையாது, காமெடி.
ம்
இந்த சொப்பு வச்சு விளையாடுப்பேன் பசங்க, அந்த மாதிரி சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி அந்த கட்சி மாறி போச்சு.
ம் ம்
என்னன்னா, கட்சியில் இருக்கிறதே 5 பேர், அதில் யாரும் கிடையாது, யாரும் பேச மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கூட்டம் போட்டு அன்னைக்கு பேசுவாங்க. அதுலேயும் அன்னைக்கு ஒருத்தர் பேசுறதை விட்டுட்டு கயிறில் ஏறாத, சேர் எடுக்காதன்னு பேசிக்கிட்டு இருப்பாரு.
ம் ம் ம்
அப்போ பேசாத கட்சியில் லோக்கல்ல இருக்கிற ஒரு பொண்ணு டெய்லி ஒரு வீடியோ போடுது, ரீல்ஸ் போடுதுன்னா அது ஒரு பெரிய விஷயமா மாறிடுது இல்லை.
ம் ம்
இப்போ திமுகவில் யாராவது ஒருத்தர் இந்த பத்மபிரியான்னு ஒன்று இருந்துச்சு, பேசிக்கினே இருக்கும். யாராவது பெருசாக எடுத்துக்கிறாங்களா? இன்னொரு ஒரு அம்மா பிஜேபியை கண்டித்து திமுக சார்பாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பெருசாக வருதா? ஆனால் இங்கே என்ன, யாருமே பேசலை. பேசாத இடத்துல ஒரு அம்மா ஒரு குழந்தை ஒன்று பேசி நிற்குது, உடனே அதுவும் நான் விலகுறேன்னொன்னா அது பெரிய ஒரு விஷயம் மாதிரி. அதான் கேட்குறேன், என்னையா விலகுனா என்ன ஆச்சு? என்ன இழப்பா கட்சிக்கு? என்ன இது?
இல்லை இல்லை சார் விலகிட்டாங்க. அவங்க யார்? ஏதாவது மாநில பொறுப்பில் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்காங்க, ஆக்னல்னு ஒருத்தர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆள் விலகிட்டாங்கன்னா கட்சிக்காக அவ்வளோ பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளராக இருக்காங்க, மாவட்ட செயலாளராக போடல, விலகிட்டாங்கன்னா அது ஒரு செய்தி. என்னையா இது? அதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு செய்தி தரங்கள் இப்படிதான் போகுது.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.